வணக்கம் நண்பர்களே, நாம் அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நவம்பரில் இபிஎஃப் கிளைம் செட்டில்மெண்ட் இருபத்தி ஒரு சதவீதம் அதிகரித்துள்ளது. உங்கள் கோரிக்கைகள் நிராகரிக்கப்பட்டதா? நிராகரிப்பை தவிர்ப்பதற்கான உதவி குறிப்புகள் அப்படிங்கிற பதிவு தான் நம்ம தலைப்பில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வரீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ நாம் ஒரு கிளைம் அப்ளை பண்ணுறோம்னா அதில் என்னென்ன தவறுகள் வரும் அதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஆன்லைன் இபிஎஃப் உரிமைக்கோரர்கள் பல காரணங்களுக்காக நிராகரிக்கப்படலாம். வங்கி கணக்குகள், தனிப்பட்ட விவரங்கள் போன்றவற்றுடன் தொடர்புடைய தக தகவல்கள் பொருந்தாதவை உட்பட இபிஎஃப் கோரிக்கை நிராகரிப்புகளுக்கு வழிவகுக்கும் சாத்தியமான காரணங்கள் இங்கே உள்ளன. ஸோ அதை பற்றி நம்ம கொஞ்சம் பார்ப்போம். பெயர் பொருந்தாமை. இபிஎஃப் கிளைம் நிராகரிப்புக்கான முக்கிய காரணங்களில் ஒன்று பெயரில் உள்ள பொருத்தமின்மை. உங்கள் ஆதார் ஆவணத்தில் குறிப்பிட்டுள்ள பெயர் உங்கள் இபிஎஃப் கோரிக்கையுடன் நீங்கள் சமர்ப்பித்த ஆவணங்களுடன் பொருந்தாமல் போக வாய்ப்புள்ளது. உங்கள் பெயர் மற்றும் குடும்ப பெயரின் எழுத்து பிழைகளை கவனமாக சரிபார்க்கவும். அடுத்து ரெண்டாவது, பிறந்த தேதி பொருந்தவில்லை. உங்கள் பிறந்த தேதி எல்லா ஆவணங்களுடனும் சீரமைக்கவில்லை என்றால் சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய மற்றொரு விவரம். உங்கள் ஆதார் அட்டை, பான் கார்டு மற்றும் பிற ஆவணங்களில் சரியான பிறந்த தேதி உள்ளதா என்பதை உறுதிப்படுத்தி கொள்ளுங்கள். அடுத்து மூன்றாவதா, முழுமையற்ற கேஒய்சி. இபிஎஃப் கிளைம் நிராகரிப்புகளை தவிர்க்க அனைத்து EPFO உறுப்பினர்களும் தங்கள் கேஒய்சியை முழுமையாக முடிக்க வேண்டியது கட்டாயமாகும். இபிஎஃப்பில் உரிமை கோருவதற்கு முன் கேஒய்சி புதிக்க புதுப்பிக்கப்பட்டதா இல்லையா என்பதை சரிபார்த்து பார்ப்பது நல்லது. அடுத்து நான்காவது, வங்கி கணக்கு. உங்கள் வங்கி கணக்கு விவரங்கள் சரியாக உள்ளதா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். கூட்டு வங்கி கணக்கு கொடுப்பதை எப்போதும் தவிர்க்கவும். கணவன் மனைவி அல்லாத ஒருவருடன் வைத்திருக்கும் அவரது அல்லது அவள் கூட்டு வங்கி கணக்கின் விவரங்களை உரிமை கோருபவர் அளித்திருந்தால் இபிஎஃப் கோரிக்கைகள் நிராகரிக்கப்படலாம். ஸோ இந்த மாதிரி தப்பு ஏதாவது இருந்தால் அதை கரெக்ஷன் பண்ணிக்கோங்க. கரெக்ஷன் பண்ணிவிட்டு நீங்கள் கிளைமுக்கு அப்ளை பண்ணுங்கள். ஸோ இபிஎஃப் உறுப்பினர்கள் தங்கள் வங்கி கணக்கு எண், பிறந்த தேதி, பேன் கணக்கு எண், ஆதார் எண் மற்றும் வங்கி கணக்கு எண் போன்ற விவரங்களை EPFO உறுப்பினர் சேவா போர்ட்டலில் புதுப்பிக்கப்படுவதை உறுதி செய்யலாம். ஸோ எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.